ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வந்திருக்கிற படம் தான் அயலான். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை தலையை பறித்து புட்டா அடித்தான். நான் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து எடுத்திருக்காங்களே, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருப்பாங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம படத்துக்கு போனோம்டா. என்னடா இங்கே எங்கடா வந்தீங்கன்னு சொல்லி வச்சு செய்கிறாங்க. எத்தனை வருஷம் எடுத்திருக்காங்க? ஆறு வருஷம் எடுத்திருக்காங்க இந்த படத்தை. ஆறு வருஷத்துக்கு எதுக்குடா இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும், அதுக்கு ஆறு படத்தை எடுத்துகிட்டு போயிடலாம்லடா அப்படின்னு சொல்லி சொல்லிவிடலாம். கதை என்னதானா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரி, அந்த ஏலியனாவது நல்லா கொஞ்சம் வேறு மாதிரி ஏலியனாக இருக்குன்னு பார்த்தா ஏலியன் ஏலியன் மாதிரியே இருக்குது. சரி, இந்த ஏஆர் ரஹ்மானாவது நல்லா பாடுற மாதிரி ஏதாவது பாட்டுக்கு மியூசிக் போட்டு வைப்பாருன்னா அது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. டொம்மு டொம்மு டொம்முன்னு ஒரே மாதிரி மியூசிக்காக இருக்குது. பெரிய ஆளுக்கெல்லாம் பார்க்குற மாதிரி இல்லைங்க படம். நம்மளாம் ரொம்ப மண்டை நிறைய அறிவோட போகிறோம், பூசணிக்காய் மண்டையோட அறிவோட போகிறோமா? இதெல்லாம் இந்த படத்தெல்லாம் யார் போய் பார்ப்பாங்க? காசை வீணாக்கிட்டாங்க, காசை கறியாக்கிட்டாங்க. சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு போகலான்றாங்க. சின்ன பிள்ளைகளை நம்ம இந்த படம்லாம் பார்த்து பார்க்க கூப்பிட்டு போகக்கூடாதுங்க. அது என்ன கத்தி ரத்தம் அந்த மாதிரி படங்களை தான் கூப்பிட்டு போகணும். அப்போ தான் நாங்கள் வீரம் வரும். நம்ம பிள்ளைகளுக்கு வீரமாக வளர்க்க வேணாமா பிள்ளைகளா? ஆ, பஞ்சு டைலாக்னா அப்புறம் எங்கிட்டு கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கள். இந்த மாதிரி படம்லாம் பார்த்தா பிள்ளைய கெட்டு போயிருங்க. காசை போட்டு கறியாக்கி வச்சுருக்கானுங்க. ஆ, மியூசிக்கு கேட்க முடியல, தூங்கிடலாம் போல் இருக்குது. ஜம்மு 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 ஏதோ கல்யாண வீட்டு மியூசிக் மாதிரியே இருக்குது. சரி, எங்கேயோ கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டே எல்லாம். சிவகார்த்தி இந்த படத்துக்கு பண்ணதுக்கு ஒரு வீடை கட்டி குடி போயிருக்கலாம். வேறு என்ன சொல்கிறது? சரியாக சொல்லிட்டோமா? நம்ம ஒரு படத்தை பற்றி கூட நல்ல விதமாக சொல்லக்கூடாது. சொன்னோம்னா அப்புறம் வியூஸ்லாம் போகாது. இப்பயே பாரு, நாலு லட்சம் பேர் பார்த்துருக்கான். இதே படத்தை பற்றி நல்ல விதமாக எதுனா சொல்லிட்டோம்னா ஒரு பயலும் பார்க்க மாட்டான். நம்மளை அடுத்தவனை குறை சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்தில் என்னையே கவனிக்காம விட்டுவிட்டேன். சட்டையை பரட்டி போட்டிருக்கேன். ஐயங்க. ம்.